Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். மீகா எழுதின தீர்க்க தரிசனம் 7வது அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நான் உன்னை அதிசயங்களை காண செய்வேன். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் உங்களை பார்த்து ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்துல ஒரு அதிசயத்தை காண்பீர்கள், நான் அதிசயத்தை செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God. இன்றைக்கும் நம்முடைய இருதயம் தேவனிடத்திலிருந்து வருகிற ஒரு அதிசயத்திற்காய் ஏங்க ஆரம்பிக்கிறது. Praise God. என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்துராதா? என்னுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து இவ்வளவு திட்டம் பண்ணி கொண்டிருக்கிறேனே, இதுல ஒரு அற்புதம் நடந்துராதா? என் பிள்ளைங்கள் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடந்துராதா? என் சரீரத்துல, என் கையின் பிரயாசத்துல, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, என் குடும்பத்துல ஒரு அதிசயம் நடந்துராதா அப்படின்னு இன்னைக்கும் ஒரு கூட்ட ஜனங்கள் ஏங்குவதுண்டு. சின்ன சின்ன அற்புதத்திற்காய், தேவனிடத்திலிருந்து சின்ன சின்ன அதிசயங்களை பெறுவதற்காய் மாதக்கணக்காய் வருடக்கணக்காய் அவர் சமூகத்தில் அழுது போராடுவதுண்டு, புலம்புவதுண்டு. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை அதிசயத்திற்காய் காத்திருக்கிறீர்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், நான் உன்னை அதிசயங்களை காண செய்வேன். Praise God. Hallelujah. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சில அதிசயத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். Praise God. Hallelujah. அவருடைய நாமம் அதிசயமானவர். ஸ்தோத்திரம். அவர் அதிசயத்திற்கு சொந்தக்காரராயிருக்கிறார். அவர் அதிசயங்களை செய்கிறவர். பைபிள்ல வாசிக்கிறோம், ஆராய்ந்து முடியாத எண்ணி முடியாத அதிசயங்களை செய்வேன், வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற அதிசயங்களை செய்வேன். ஸ்தோத்திரம். நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத, யோசிச்சு பார்க்க முடியாத அநேக அதிசயங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். உங்கள் கடன் பிரச்சனையில் இதுவரை பார்க்காத ஒரு அதிசயத்தை காணப்போகிறீர்கள். உங்கள் சரீர சுகத்தில் இதுவரை காணாத, கண்டுகொள்ளாத ஒரு அதிசயத்தை காணப்போகிறீர்கள்.
ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது எவைகளுக்காய் உங்கள் இருதயம் யோசிக்கிறதோ, உங்க மைண்டு எவைகளை திங்க் பண்ணிக்கிட்டு இருக்குதோ, அதிலே கர்த்தர் ஒரு அதிசயத்தை காண செய்ய போகிறார். Praise God. Hallelujah. அவர் கொடுக்கிற அதிசயம் எப்பவுமே சூப்பர் நேச்சுரல், இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசயங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். இழந்த அத்தனையும் ரெட்டிப்பா யோபுக்கு திரும்பி கிடைத்ததல்லவா? ஸ்தோத்திரம். குடும்பத்தை விட்டு துரத்தப்பட்ட யோசேப்பை கர்த்தர் சிங்காசனத்தில் வைத்து அழகு பார்த்து எவ்வளவு பெரிய அதிசயங்களை செய்தார். தாவீதுடைய வாழ்க்கையில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவனை ராஜாவாக்கி கர்த்தர் அழகு பார்த்தாரே, எவ்வளவு பெரிய அதிசயம். 38 வருஷமாய் படுத்த படுக்கையாய் இருந்தவனை ஆண்டவர் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி அதிசயத்தை செய்தார் அல்லவா? மரித்தவனுடைய பாடையை தொட்டு சுகமாக்கினார் அல்லவா? லாசருவை வெளியே வா என்று சொல்லி அதிசயத்தை செய்தார் அல்லவா? நான் சொல்லுகிறேன், அப்படிப்பட்ட அதிசயத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். Praise God. உங்கள் கண்களை கர்த்தர் திறக்க போகிறார். எவைகளுக்காய் உங்கள் இருதயம் ஏங்கிக் கொண்டிருந்ததோ, எவைகளுக்காய் பாரத்தோடு உபவாசத்தோடு வேதனையோடு நீங்கள் அவரை நோக்கி பார்த்தீர்களோ, அவைகளில் நிச்சயமான அதிசயத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அவரிடத்திலிருந்து ஒரு அதிசயத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். Praise God. அழகான வார்த்தை, எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போல அதிசயத்தை காண செய்வேன். எகிப்து தேசத்திலிருந்து வெளியே வரும் பொழுது அவர்கள் பொன்னோடும் பொருளோடும் புறப்பட்டார்கள். அப்படிப்பட்ட அதிசயம் உங்க லைஃப்ல நடக்க போகிறது. Praise God. அவர்கள் ஆர்ப்பரிப்போதும் ஆனந்த சத்தத்தோடும் புறப்பட்டார்கள். அப்படிப்பட்ட அதிசயம் நடக்க போகிறது. செங்கடல் அவர்களுக்கு முன்னே ரெண்டாய் பிளந்தது. அப்படிப்பட்ட அதிசயத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். கட்டாம் தரையில் நடந்தது போல அவர்கள் நடந்து போனார்கள். அப்படிப்பட்ட அதிசயத்தை நீங்கள் காண செய்ய போகிறீர்கள். பார்வோனையும் அவன் சேனைகளையும் அதே செங்கடலில் கர்த்தர் மூழ்கடித்தார். அப்படிப்பட்ட அதிசயங்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். சபையே, எகிப்திலிருந்து புறப்பட்ட நாளில் ஜனங்களுக்கு என்ன அதிசயம் நடந்துச்சோ அதை காட்டிலும் மேலான அதிசயத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே நீங்கள் செபிக்க செபிக்க அதிசயமானவர் சில அதிசயங்களை காண செய்ய போகிறார். கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். Praise God in Jesus name. ஆண்டவரே, என் ஜனங்கள் எந்த அதிசயத்திற்காய் எந்த அற்புதத்திற்காய் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவைகளில் கர்த்தர் அவருடைய கண்களை திறந்து, ஆகாருடைய கண்களை திறந்து அதிசயமான நீரூற்றை காணச் செய்தது போல என் ஜனம் அதிசயமான துறவை பார்ப்பதாக, அந்த துறவின் அதிசயத்தை கண்டுகொள்ளுவார்களாக. ஒரு பெரிய அற்புதத்தை குடும்பத்துல, கையின் பிரயாசத்துல, அவங்க லைஃப்ல, அவங்க வேலையில கர்த்தர் செய்வீராக, செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமென், ஆமென். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். எதிர்பார்த்திருக்கிற அதிசயம் நிச்சயம் வரப்போகிறது. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.